Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் வழக்கறிஞர் இளங்கோவன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சென்னை உயர்நீதிமன்றம் அந்த துணைவேந்தர்கள் நியமனத்துக்கு இடைக்கால தடை விதிச்சிருக்கிறாங்க. அரசுடைய அந்த நடவடிக்கைகளுக்கு இடைக்கால தடை. அதில் வில்சன் அவர்கள் சொல்கிறாரு, அரசு தரப்புடைய வாதத்தை கேட்பதற்கே அவங்க தயாராக இல்லை. அது மட்டுமல்ல, அந்த இதை வாசிக்கும் பொழுது மைக்கெல்லாம் ஆஃப் ஆகிடுச்சு, என்ன படித்தாங்க என்ன வாசிச்சாங்க கூட எங்களுக்கு தெரியாது அப்படிங்கிறாரு. இன்னொரு புறம் மக்கள் மத்தியில் ஒரு கேள்வி இருக்குது, அது உச்சநீதிமன்றம் கொடுத்த ஒரு தீர்ப்புக்கு உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை விதிக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்குது. இந்த விவகாரங்களை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
ஒவ்வொன்றா பார்க்கலாமா? ஏன்னா இப்போ பொதுமக்களுக்கு வந்து ஒரு வழக்கு தீர்ப்பு என்பது மட்டும் தெரியும். சிலர் இதில் என்ன தப்புன்னு நினைக்கலாம், சிலர் இது ஐயோ ரொம்ப தப்பா இருக்குன்னு நினைக்கலாம். அடிப்படையாக பார்த்தீங்கன்னா, இப்பொழுது விடுமுறை காலம். விடுமுறை காலத்தில் ஒரு வழக்கை தொடுக்க வேண்டுமென்றால் என்ன அவசரம் என்கிற ஒரு கேள்வி வரும். இப்போ நீங்கள் ஒரு வழக்கு கொண்டு போறீங்கன்னா, ஒரு ஜாமீன் மனு கொண்டு போறீங்கன்னா, நேற்று கைதாகி இன்னைக்கு போறீங்கன்னா அவசர மனுவாக கொண்டு போகலாம். ஆனால் ஏற்கனவே ஒரு ஆறு மாசமா இருக்கிற ஒரு விஷயமோ மற்றதோ அல்லது அப்பீல் கொண்டு போற விஷயங்களுக்கோ உங்களுக்கு எதனால விடுமுறையில் ஒரு அவசர வழக்குகளை விசாரிக்க தான் நாங்கள் இருக்கிறோம், ரெகுலர் வழக்குகளுக்கு இல்லைன்னு சொல்லுவாங்க. இப்போ துணைவேந்தர்கள் நியமனம் என்பது சட்ட ரீதியாக ஒரு மாறுதலுக்கு உட்பட்டது. எப்படி உட்பட்டது என்பது ஒரு சட்ட போராட்டத்தின் மூலம் வந்தது. தமிழக சட்டமன்றம் ஒரு சட்டத்தை இயற்றுகிறது. ஆளுநர் அதற்கு ஒப்புதல் தராமல் காலம் கடத்துகிறார். இது தவறு என்று தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்தில் முறையிடுகிறது. நீண்ட விவாதத்திற்கு பிறகு உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வழங்குகிறது. ஆளுநர்கள் இவ்வாறு செய்வது சரியல்ல, ஒரு தனிநபர் அரசமைப்பு சட்டத்தையே முட்டுக்கட்டை போடுகிறார், இது அரசமைப்பு சட்டத்திற்கு விரோதமான செயல். எனவே குறிப்பிட்ட காலத்திற்குள் இதை ஆளுநர்கள் கையெழுத்து போடாவிட்டால், சட்டமாக ஒப்புதல் தராவிட்டால் டீம் டு பி லா சட்டமாகிவிடும் என்று ஒரு பத்து ச மசோதாக்களை சட்டமாக அறிவித்தார்கள். இப்படி அறிவித்தது சரியா இல்லையா, இது மாதிரி அறிவிக்கக்கூடிய விஷயங்கள் என்ன என்பதை தான் ஜனாதிபதி கேள்வி கேட்டிருக்காங்க உச்ச நீதிமன்றத்தில். இப்படி அது விஷயமாக பல விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கிற வேளையில ஒரு தனிநபர் ஒரு வழக்கை அவசர வழக்காக கொண்டு வருகிறார். இந்த இதுதான் நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். எதனால இது கவனிக்க வேண்டிய விஷயம்னா, வழக்கு தொடுக்கும் நபருடைய விலாசம்னு பார்த்தீங்கன்னா அது சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய ஜூரிஸ்டிக்ஷனுக்குள்ள இல்லை அப்படின்னு ஒரு கருத்து. அப்போ அவர் வழக்கு தொடுக்கக்கூடிய நியாயவாதியாக இருந்தால் மதுரை உயர்நீதிமன்றத்தில் இதே வெக்கேஷன் கோர்ட்டில் வழக்கை தாக்கல் பண்ணியிருப்பார். சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு எதற்கு கொண்டு வரார் என்கிறதில் தான் அரசியல் இருக்கிறது. கவனிக்க வேண்டிய ஒரு நிர்வாக அரசியல் இருக்கிறது. இதை தான் உச்சநீதிமன்றம் ஃபோரம் ஷாப்பிங் அப்படின்னு சொல்றாங்க. இன்ன நீதிபதி இருக்கும் பொழுது இந்த வழக்கை கொண்டு வந்தால் இது போன்ற உத்தரவை நாம் பெற்றுவிடலாம் என்று வழக்கு தொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் பொதுவாகவே இந்திய நீதிமன்றத்தின் நடைமுறையாக இருக்கிறது. இது மறுப்பதற்கு இல்லை. இது நான் மட்டுமே சொன்னா சீச்சி இந்த பழம் புளிக்கும், இவருக்கு கோர்ட்டில் வேலை இல்லாதனால சொல்றாருன்னு நீங்க சொல்லலாம். ஆனால் இதை சொன்னது உச்ச நீதிமன்றம். ஃபோரம் ஷாப்பிங் என்பது மிக மிக அசிங்கமான ஒரு நடைமுறை, நீதித்துறைக்கு அவமானமான நடைமுறை என்று உச்ச நீதிமன்றமே வேதனைப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஃபோரம் ஷாப்பிங் இந்த வழக்கில் நடந்திருக்கிறது என்பதுதான் இதில் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஏனென்றால் ஒரு நீதிபதியினுடைய பின்னணியை நீங்கள் சென்று, இதெல்லாம் பொதுவெளியில் இல்லாததனால் சிலர் தங்களை நடுத்தரவாதிகளாக காட்டிக்கொள்கிறார்கள். ஒரு சிலர் இந்த என்னுடைய பின்னணி இதுதான், எனவே என்னை நீதிபதி ஆக்குங்கள் என்று முறையிட்டு பதவிக்கு வரக்கூடிய நிலையில் இன்றைக்கு நீதித்துறை இருக்கிறது. அப்போ ஆளுநர் என்பவர் என்ன பேசி கொண்டிருக்கிறார், என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்றது தமிழ்நாட்டில் நம்ம பார்க்கிறோம். ஆரியம் திராவிடம் என்ற சித்தாந்த அரசியலில் அவர் ஒரு நிலைப்பாட்டை எடுத்துக்கொள்கிறார். இந்திய கூட்டமைப்பு, இந்திய கூட்டாட்சிக்கு எதிராக பேசுகிறார். இப்ப எல்லாத்தையும் தாண்டி முக்கியமான இடத்துக்கு எங்க நாங்க இதுல வரணும்னு கவனிச்சிங்கன்னா கல்விக்கு வரணும். இந்த மசோதாக்கள் முக்கியமான விஷயம் என்ன? கல்வி. இப்போ இந்தியாவினுடைய ஆண்டாண்டு கால ஆயிரம் ஆண்டு கால பிரச்சனையாக நாம் பேசி கொண்டிருப்பது என்னன்னு கேட்டீங்கன்னா, கல்வி என்பது ஒரு சிலருடைய பிறப்புரிமை, மற்றவர்களுக்கு கல்விக்கான அவசியமில்லை, அப்படியே கற்பதற்கும் அருகதை இல்லை என்கிற சித்தாந்தத்தை உங்களுக்கும் எனக்கும் ஊட்டி வளர்க்கப்பட்டிருக்கிறோம். நல்லா கவனிங்க. இப்போ எங்க என்ன போராட்டம் நடக்கிறது? கல்வித்துறையில் நடக்கிறது. அப்ப கல்வித்துறையில் தமிழ் மக்கள் தங்களால் தெரிவு செய்யப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்களால் ஒரு சட்டத்தை கொண்டு வந்து தங்கள் கல்வி நிறுவனங்களில் யார் துணைவேந்தராக இருப்பது என்பதை தங்களால் தெரிவு செய்யப்பட்ட ஒரு தலைமை செய்ய வேண்டும் என்ற சட்டத்தை ஒரு முட்டுக்கட்டை போடுறாங்க. ஸோ இதில் இந்த பின்னணி அரசியலை விளங்கி கொண்டிருந்தால் இப்போ நம்ம சட்டத்துக்கு வருவோம். சட்டம்னு பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் என்ன செய்திருக்காங்க? ஒட்டுமொத்தமான விவாதம் பண்ணிட்டு ஆளுநர் காலம் கடத்துவது தவறு, எனவே இந்த விவாதத்துக்கு பிறகு இந்த மசோதாக்கள் அனைத்தும் சட்டமாக வந்துவிட்டன என்று கருதப்பட வேண்டும் என்று டிக்ளேர் பண்ணிடுறாங்க கம்ப்ளீட் ஜஸ்டிஸ்ல. சரி, இப்போ டெக்னிக்கலி ஸ்பீக்கிங், லீகலி ஸ்பீக்கிங், சட்ட ரீதியா பார்த்தீங்கன்னா ஒரு சட்டம் நடைமுறைக்கு வந்துட்டுது. அந்த சட்டம் சரியா இல்லையான்னு சேலஞ்ச் பண்றதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கு. ஒரு சட்டம், இது சட்டம்னு சொல்லிடுச்சு உச்ச நீதிமன்றம். இந்த சட்டம் நடைமுறைக்கு வருகிறது. இந்த சட்டம் அரசமைப்பு சட்டப்படி தான் இருக்குதா இல்லையா என்கிற விவாதத்தை நான் புதிதாக கிளப்புகிறேன் என்பதுதான் இங்க வர்ற ஒரே ஒரு டெக்னிக்கல் பாயிண்ட். ஆனால் அதற்கு இது அவசரமா? மே மாதம் ஐந்தாம் தேதி அல்லது பத்தாம் தேதி அல்லது இருபதாம் தேதி துணைவேந்தர் நியமனத்துக்கு வேலை நடக்குதா? ஜூன் ஒன்று, ஜூன் ரெண்டு நீதிமன்றம் தொடங்கிய பிறகு நீதி துணைவேந்தர் நியமனம் அதற்கு முன்னாடி முடிய போகிறதா? இப்படிப்பட்ட கேள்விகளுக்கு விடையற்ற ஒரு நிகழ்வு தான் அங்கே நடந்திருக்கிறது. இது அப்பட்டமான ஒரு தலையீடு. இது அப்பட்டமான ஒரு தலையீடு. ஒரு நீதித்துறையில் நீங்களும் நானும் அரசமைப்பு சட்டத்தை மதிக்கிறோம், நீதித்துறையை மதிக்கிறோம், நீதித்துறைக்கு ஒரு களங்கம் வரக்கூடாது என்று எண்ணுகிறோம். எனவே சில விஷயங்களை நமக்கு தெரிந்தாலும் வெளியில் சொல்வதில்லை. இப்போ நான் ஒரு வழக்கறிஞராக இருந்து கொண்டு ஒரு குறிப்பிட்ட நீதிபதி என்ன செய்து கொண்டிருக்கிறார், எப்படிப்பட்ட நபர்களை அழைத்து இந்த வழக்கை நீங்க போடுங்க, நான் உத்தரவு தரேன்னு சொல்றார் என்பதெல்லாம் நமக்கு தெரிய வருகிறது, அப்பட்டமா தெரியுது. ஆனால் இவைகளை வெளியில் ஏன் நம்ம சொல்ல மாட்டோம்னா ஒழுங்கு கருதி. நாம ஒழுக்கமா இருக்கணும். நம்ம போய் வெளியில சொன்னோம்னா நீதித்துறையுடைய மாண்பு கெட்டு போயிடும், மக்களுக்கு அது மீது நம்பிக்கை போய்விட்டால் இந்திய ஜனநாயகத்திற்கு அது அப்போ வித்தின் the system நம்ம இதை ஃபைட் பண்ணணும் அப்படிங்கிறதுனால நாம் அமைதி காக்கிறோம். ஆனால் இந்த நேர்மையை, மக்களுடைய இந்த ஒழுங்கை பயம் என்று எடுத்துக்கொண்டு அல்லது என்ன செய்து விடுவார்கள் என்கிற எண்ணத்தில் ஒரு சில நிகழ்வுகள் இது போன்று நடக்கின்றன. நான் அதிகாரத்தில் இருக்கிறேன், எனது அரசியல் எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று, என்னை என்ன செய்துவிட முடியும் உங்களால்? இந்த அதிகாரம் நான் ஏன் இதை செய்கிறேன் என்பது இப்போ ஒரு இப்போ போஸ்ட் ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட் அப்படின்னு சொல்ற ஒரு விஷயங்களை நம்ம பார்க்குறோம். ஓய்வு பெற்ற பிறகு பிழைப்பை தேடுகின்ற நிலைமைக்கு நீதிபதிகள் இருப்பது என்பது வேதனைக்குரிய விஷயம்.
இப்போ இந்த விஷயத்துல மேல்முறையீடுக்கு போறாரு வில்சன் அவர்கள். ஏற்கனவே எடுத்து போனா உச்ச
எல்லாம் போய்த்தானே ஆகணும். இதை வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு கட்டாயம் கொண்டு இதனுடைய நெறிமுறைகள் சரியா, ஒண்ணு ஃபோரம் ஷாப்பிங், ரெண்டாவது அவசரமற்ற ஒரு வழக்கு வெக்கேஷன் கோர்ட்ல எடுத்தது, மூன்றாவது அரசினுடைய கருத்திற்கு நேரம் வழங்காமல் தீர்ப்பளிப்பது. ஒரு இடைக்கால மனுவில் உடனடியாக தீர்ப்பு வழங்குவது என்பது இதுல இன்னும் ஒரு கருத்து இருக்கிறது. நீங்க சமீப காலமாக பார்த்தீங்கன்னா தற் பொதுநல வழக்குகளை விசாரிப்பது என்பது முதலாம் அமர்விடம் இருப்பது நடைமுறை, அதாவது சீஃப் ஜஸ்டிஸுடைய பெஞ்சில். சமீப காலமாக பொதுநல வழக்கு நடத்துபவர்களுடைய மிகப்பெரிய குறைபாடு என்னவென்றால், தற்போதுள்ள முதல் அமர்வு பொதுநல வழக்குகளை விசாரிப்பது மிகவும் குறைவு அப்படின்னு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல அவசர அவசரமாக ஒரு வழக்கை அவசரமில்லாத காலத்தில் எடுத்துக்கொண்டு இடைக்கால தடை விதித்தால் ஒரு குறிப்பிட்ட காலம் வரை இந்த வழக்கு விசாரணைக்கே வராமல் இருக்குவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஸோ இதெல்லாம் வித்தின் the system இருக்கிறவங்க தெரிஞ்சு செய்கிற விஷயங்கள். நீதித்துறையில உள் விவகாரங்களை முழுமையாக அறிந்தவர்கள் செய்யக்கூடிய ஒரு விஷயங்கள். அப்போ இந்த வழக்கு இப்படியே கிடப்பில் போடப்பட்டு கிடக்கட்டும் அப்படி என்றால்
இல்ல, அதுவும் ஒரு ஆர்வமா இருக்கு மக்களுக்கு.
துணைவேந்தர் நியமனம் என்பது கிடப்பில் கிடக்கும். நல்லா கவனிங்க. அப்போ நீ எக்கடா கெட்டுப்போ, உனக்கு எதுக்குடா படிப்பு, ரொம்ப ரொம்ப படிக்கிறீங்க, ஓவரா பேசுறீங்க, இந்த ஜனநாயகம் உங்களை இந்த அளவு படிக்க வைக்குது, நாங்கள் இதற்கு அனுமதி தரமாட்டோம், எங்களுக்கு தெரியும் இதை எப்படி தடுப்பது என்கிற ஒரு சித்தாந்தத்தின் அடிப்படையில் தான் இப்படிப்பட்ட நிகழ்வுகள் நடக்கின்றது என்பதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இது அப்பட்டமான ஒரு war.
இல்ல, இதுல உச்சநீதிமன்றம்
It it is it's a declaration of war. என்ன கேட்டீங்கன்னா என்னுடைய பார்வையில இதெல்லாம் ஒரு டிக்ளரேஷன் ஆஃப் வார். ஒரு டெரரிசம் வந்து அடிச்சுட்டு போனான் பாருங்க பெஹல்காம்ல, அது மாதிரி நான் செய்வேன், உன்னால என்ன செய்ய முடியும்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கு ஒரு ஆபரேஷன் சிந்தூரை மக்கள் செய்யணும். நீதித்துறையை சீர் செய்வதற்காக ஒரு ஆபரேஷன் சிந்தூர் செய்ய வேண்டிய கடமையில தமிழ்நா தமிழ்நாட்டு மக்கள் இருக்காங்க என்பதுதான் என்னுடைய கருத்து. இந்திய அரசமைப்பை படிக்கணும், நீதித்துறையை படிக்கணும், நீதி நிர்வாகம் ஒழுங்கற்ற நிலைமையில் இருப்பதற்கான காரணங்களை படிக்கணும். இன்ன வக்கீலை வச்சா இந்த நீதிபதிக்கு தெரிஞ்சவர் தனக்கு தேவையான உத்தரவு கிடைக்கும் என்று வழக்கை நடத்துகிற ஒரு போக்கு வந்ததுனால தான் இதெல்லாம் நடக்குது. இந்த நீதித்துறை கெட்டு போனதற்கான காரணம் இந்த விஷயம்தான். நான் ஒருத்த மட்டும் தவறான வழியில உத்தரவு வாங்கிட்டா நீதித்துறை கெட்டுருமா? என்ன அவசரம் நான் வாங்குறேன், ஏதோ ஜட்ஜிக்கு லஞ்சம் கொடுக்குறேன், இல்லை ஜட்ஜிக்கு தெரிஞ்ச வக்கீலை வச்சு உத்தரவு வாங்குறேன், ஆனா நீதித்துறை ஒழுங்கா இருக்கணும்னா எப்படி இருக்கும்?
இதுதான் காரணம்.
இப்போ இந்த வழக்கிலேயே உச்சநீதிமன்றம் என்ன மாதிரியான நிலைப்பாடு எடுக்க போகுது அப்படிங்கிறதும் ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க மக்கள். ஏன்னா அந்த ஹைகோர்ட்டு தடையை வந்து பல்வேறு விஷயங்கள், அந்த விடுமுறை காலம், அரசு தரப்புக்கு இது கொடுக்கல, இது போன்ற விஷயங்கள் இருக்கிற சூழல் நிலையில உச்சநீதிமன்றம் என்ன மாதிரியான இதை சொல்ல போகிறாங்க?
இல்ல, உச்சநீதிமன்றம் சட்டத்தை ஒட்டிய, இப்போ நம்ம பல வாதங்களை எழுப்பலாம். ஆனா நீதித்துறையினுடைய இன்னொரு ஒழுங்கு நீங்க கவனிச்சீங்கன்னா, அடுத்த ஒரு நீதிபதியை தவறானவர் என்றோ தவறான கருத்தில் செயல்பட்டார் என்றோ விமர்சிக்க மாட்டாங்க தெரிஞ்சாலும். இப்போ உதாரணமா ஒரு நீதிபதி வீட்டில் நூற்றுக்கணக்கான கோடி ரூபாய் நோட்டு எரிக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்க. உடனே நீதிபதிகள்லாம் சேர்ந்து அவர் ஒரு ஊழல் நீதிபதி, அவரை ஒழிச்சணும்லாம் பேசவே இல்லை. இருங்க நாங்கள் விசாரிக்கிறோம் போறோம். இது இதுதான் நடக்கும். ஸோ அப்போ நாம செய்யக்கூடிய இந்த விஷயங்கள், நம்ம சொல்லக்கூடிய இந்த அரசியல் தன்மைகள், இந்த நீதித்துறை ஃபோரம் ஷாப்பிங் விஷயங்களை எல்லாம் வழக்கறிஞர்களும் பொதுமக்களும் தான் விவாதத்திற்கு உள்ளாக்க வேண்டும். நீ உச்ச நீதிமன்றம் சட்ட ரீதியாக அணுகுவாங்க. இந்த இடைக்கால உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது சரியா இல்லையா என்பதை சட்ட ரீதியாக அணுகுவார்கள். அது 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 ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இந்த ஒரு நான் சொன்ன மாதிரியான ஒரு டிக்ளரேஷன் ஆஃப் ஐடியாலஜிக்கல் வார் இருக்குல்ல, ஜுடிஷியல் நிர்வாகத்தை ஒட்டி, இது தொடர்ந்து தமிழ்நாட்டில் நம்ம கவனிச்சுக்கிட்டு வர்றோம். ஆனால் அதை தகுந்த அளவில் வழக்கறிஞர் சமுதாயம் விவாதத்திற்கு உட்படுத்தவில்லை. அதுதான் நீங்க கவனிக்க வேண்டியது. ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் இருக்காங்க. இதுல தொண்ணூறு சதமான வழக்கறிஞர்களுக்கு சித்தாந்தம் வேறன்னு சொல்லிக்கிறாங்க. ஆனால் ஒரு நபரால் இந்த ஒரு லட்சம் வழக்கறிஞர்களுடைய பார்வையை இல்லாமல் செய்ய முடிகிறது. இந்த வேதனையை ஏன் இந்த வழக்கறிஞர்கள் உணர்வதில்லை என்பதுதான் என்னுடைய கேள்வி. இப்ப நான் ஒரு வழக்கறிஞராக இருந்துட்டு பத்து வழக்கு ஜெயிக்கிறேன், நம்பர் ஒன் வக்கீலா வந்துட்டா மட்டும் போறோம், நாடு நல்லா இருந்துருமா? இல்ல, நிர்வாகம் ஒழுங்கா இருந்தாதான். நான் எவ்வளவு பெரிய வழக்கறிஞராகவோ இல்லை நான் போன உடனே அனைத்து உத்தரவுகளும் எனக்கே நீதிபதிகள் வழங்குவதனாலேயோ நாடு சரியாயிடுமா? இல்லையே. நிர்வாகம் சரியா இருக்கணும். அதற்கு வழக்கறிஞர் சமுதாயம் இது போன்ற நடைமுறைகளை விவாதத்திற்கு உள்ளாக்க வேண்டும். ஆனா இதுதான் வேதனை அசீஸ், நான் அடிக்கடி சொல்றதுன்னா, ஒரு நிர்வாகத்தை பற்றிய விவாதங்கள் நாம எடுக்கணும். அப்பதான் அந்த நிர்வாகம் சரியா இருக்கும். உதாரணமா இந்திய கம்யூனிஸ்ட் கட்சின்னு எடுத்துக்கோங்க. அவங்க ஒரு வழக்கறிஞர் விங்கி வச்சிருக்காங்க, Indian Association of Lawyers. C P M எடுத்துக்கோங்க, இந்தியன் அசோசியேஷன் ஆஃப் ஐலூன்னு வச்சிருக்காங்க, Association of Indian Lawyers Union அப்படின்னு சொல்லி. இந்த மாதிரி வழக்கறிஞர் பிரிவு வச்சில்லாத கட்சிகளே இல்லை. ஆனா யாராவது விவாதிக்கிறாங்களான்னு பாருங்களேன். சமீபத்துல ஒரு தீர்ப்பு வந்தது உச்ச நீதிமன்றத்துல.
சட்டக்கல்லூரி படிப்பை முடித்த உடனே நீதிபதி, சிவில் நீதிபதி தேர்வு எழுதுவது இனி சரியில்லை, ஒரு மூன்று வருஷமாவது பிராக்டிஸ் பண்ணிட்டு அதற்கப்புறம் நீதிபதியா எக்ஸாம் எழுதலாம்னு சொல்லி. இது போன்ற விஷயங்கள்ல கூட இந்த அசோசியேஷன்களுக்கு நிலைப்பாடு இல்லை அசீஸ். அப்புறம் என்ன நீங்க செல்ஃப் ரூல் பண்றீங்கன்னு நான் கேட்கிறேன். அப்புறம் என்ன சுதந்திர இந்தியா? எவனோ ஒருத்தன் தீர்மானிக்கிற வரைக்கும் நீங்க உட்காந்துட்டு அப்புறம் ஒப்பீனியன் சொல்றீங்க. உங்களுக்குன்னு கருத்து இல்லை. இந்த நாடு எப்படி இருக்க வேண்டும், இந்த நீதிபதிகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை விவாதிப்பதற்கு தகுதி இல்லாத அசோசியேஷனா மாறிவிட்டார்கள். எல்லாருமே ஜட்ஜை வச்சு ஃபங்க்ஷன் பண்றதுல தான் இருக்காங்க. அது அசோசியேஷன் ஆகட்டும், எலெக்டட் அசோசியேஷன் சொல்லவே வேணாம். பொங்கல் விழா, தமிழ் விழா, இங்கிலீஷ் விழா, பேச்சு போட்டி, கிரிக்கெட் போட்டி, ஃபுட்பால் போட்டி, இதுக்கு ஜட்ஜை கூப்பிட்டு பரிசு வழங்குறது தான் விழாக்களாக மாறிவிட்டது. சரி, அசோசியேஷனை விட்டுருங்க, அது ஃபங்க்ஷன் பண்றதுக்கு வந்துட்டாங்க, அவங்களுடைய ஃபங்க்ஷனிங்கே மாறிடுச்சுன்ட்டு. சித்தாந்த ரீதியாக இருக்கிற வக்கீல் அசோசியேஷன் என்ன செய்யறாங்கன்றதான் என்னுடைய கேள்வி. சிபிஎம் ஆகட்டும், சிபிஐ ஆகட்டும், காங்கிரஸ் ஆகட்டும், நீங்கெல்லாம் கொள்கை இருக்குன்னு சொல்றீங்கல்ல. இப்போ வில்சன் ஒரு வழக்கறிஞராக இந்த கருத்தை பேசிட்டார். ஆனால் திமுகவினுடைய சட்டத்துறைக்கு என்ன கருத்து இருக்கு? இது இது they should take stock of the situation and discuss இல்லையா? இதெல்லாம் நீங்க பேசாட்டி உச்ச நீதிமன்றமே எல்லா வேலையும் செய்யணும்னா எப்படிங்க செய்ய முடியும்? நிர்வாக ஒழுங்கு சீர்கேடு பற்றி நம்ம சிந்திக்கணுமா இல்லையா? விவாதிக்கணுமா இல்லையா? இதெல்லாம் வேதனையான ஒரு விஷயம். இப்பொழுது இந்த உயர்கல்வித்துறைக்கான போராட்டத்தை தமிழ்நாடு நடத்தி கொண்டிருக்கிறது. சாதாரண போராட்டம் இல்லை. இதெல்லாம் பல பேர் திமுகவுக்கு சாதகமா அப்படி இல்லை ஸ்டாலினுக்கு சாதகமா கிடையாது. இது கல்விக்கான ஒரு போராட்டம். இது இன்றைக்கு நேற்றைக்கான போராட்டம் இல்லை, ஆயிரங்காலத்து போராட்டம் இது. அப்ப இதுல நம்முடைய இன்வால்மெண்ட் எவ்வளவு இருக்கணும்? ஒரு தனிநபரால் இதுக்கு முட்டுக்கட்டை போட முடியுது பாருங்க. எவ்வளவு பெரிய போராட்டத்துக்கு பல கோடி மக்கள் வாக்களித்து சட்டமன்றத்துல ஒரு மசோதாவை கொண்டு வந்து அதற்கு வாக்குகளையே பெறாத அதிகாரத்தில் இருந்த ஒருவர் போட்ட முட்டுக்கட்டையை நீதிமன்றத்தின் மூலம் தகர்த்து சட்டமாக்கி அது செயல்பட்டு வருகின்ற நேரத்தில் இன்னொரு தனிநபர் அதை முடக்க முடிகிறது. அவருக்கு ஒரு சித்தாந்தம் இருக்கிறது என்றதுதான் இங்க நீங்க கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஒரு சாதிக்கு ஒரு நீதிபதின்னு கேட்கிறாங்களே, மற்றவர்களுக்கெல்லாம் கான்சியஸே இல்லையா? அந்த சேர்ல உட்கார்றதுக்கு மட்டும்தான் அந்த சாதி அவங்களுக்கு தேவைப்படுதா? எதுக்கு சாதிக்கு ஒரு நீதிபதின்னு கேட்குறீங்க? வெக்கமா இல்லை உங்களுக்கு? ஒரு கொள்கையற்ற ஒரு விஷயம். சரி, சாதிக்குன்னு கேட்டீங்கன்னா அந்த சாதிக்கு என்னத்தை சாதிச்சீங்க நீங்க? சாதிக்கு சாதிக்கு ஒரு நீதிபதின்னு இருந்தீங்கன்னா அப்ப அந்த அட்லீஸ்ட் அந்த சாதிய போராட்டமாவது அந்த நீதித்துறையில நீங்க நடத்தணும்ல.
அதுவும் இல்லையே. ஓய்வு பெற்ற ஏதாவது ஒரு நீதிபதிக்கு தைரியம் இருக்கா நேற்று நடந்த விஷயம் தவறுன்னு சொல்றதுக்கு? எத்தனை பேர் இருக்காங்க? இவங்க எல்லாமே ஒரு சாதிக்காக, நான் பிற்படுத்தப்பட்டவன், நான் இந்த சாதி அப்படின்னு வந்தவங்க தானே. எங்களுக்கு கல்வி புறக்கணிக்கப்பட்டது, அதுதான் நீங்க சமூக நீதின்னு சொல்றீங்க. இன்றைக்கு கல்வித்துறையில் ஒரு போராட்டம் நடக்கின்றதே, உங்களுடைய கருத்து என்ன? யார் நீங்க? எந்த பக்கம் நிக்கிறீங்க? ஏதாவது உங்களுக்கு தெரியுதா அசீஸ்? இது ஒரு நேற்று நடந்த ஒரு விஷயம். It's a shocking thing. அப்பட்டமா நான் தான் சொல்றேனே, பெஹல்காம்ல ஒரு தீவிரவாதி இருபத்தாறு பேரை சுட்டு கொண்டதில் வந்த அதிர்ச்சி எனக்கு வந்தது நேற்றைய நிகழ்வு, நீதிமன்ற நிகழ்வு. நான் அப்படித்தான் பார்க்கிறேன் அதை.
இப்போ தொடர்ச்சியாக இப்போ ஜெகதீப் தன்கர் கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தி பேசினார் அந்த ஆளுநர் விவகாரத்தில். குடியரசுத் தலைவர் பதினான்கு கேள்விகளை கேட்டாங்க. இன்றைக்கு ஹைகோர்ட் வந்து துணைவேந்தர் நியமனத்துக்கு தடை கொடுத்துருக்குறாங்க. இது உச்சநீதிமன்றத்திற்கு கொடுக்கக்கூடிய விடுக்கக்கூடிய ஒரு சவாலாக பார்க்கலாமா, ஒரு அழுத்தமாக பார்க்கலாமா, எப்படி பார்க்கறது இது போன்ற?
சவால் தான், உங்களால என்ன செய்ய முடியும் தான். அதுல ஒன்றும் மாற்றமே கிடையாது. என்னன்னாங்க, once I become a confirm judge, என்னை யாரும் அசைக்க முடியாது என்கிற நம்பிக்கை வந்து விடுகிறது. இதெல்லாம் நீங்க அந்த இடத்துல உள்ளவங்களுக்கு தெரியும், எப்படி அமர்ந்து இருக்கிறாங்கன்னு தெரியும். என்னை யாரும் கேள்வி கேட்க முடியாது, என்னை யாரும் அதுக்கு தான் உங்களுக்கு சொல்றேனே, நூறு கோடி ரூபாய் எனது தோட்டத்திலிருந்து எரிக்கப்பட்ட என்னையே இன்னும் உங்களால பதவி நீக்கம் செய்ய முடியல. அதுதாங்க, நாம எந்த மரியாதைக்கு நீதிபதிகளுக்கு அப்படிப்பட்ட ஒரு அந்தஸ்து தருகிறோமோ அதை இந்தியா வந்து ஒரு ஒரு மல்டி ஒரு டைவர்சிஃபைட் நாடு. இங்க வந்து பொருளாதார ரீதியோ சமூக ரீதியோ மொழி அளவிலோ இன்னமும் பழங்குடி மக்கள் தங்களுக்காக போராடிக்கிட்டு இருக்காங்க, டெய்லி செத்துக்கிட்டு இருக்காங்க. அது பேசுறதுக்கே ஆள் இல்லை. தினசரி பத்து பழங்குடியினரை என்கவுண்டர் என்ற பேர்ல நம்ம கொன்னுகிட்டு இருக்கோம். இந்தியா என்கிற தேசம், இந்த நிர்வாகம் கொன்னுகிட்டு இருக்கு. யார? இந்த நாட்டு மக்களை. அவங்க யாரு? நமது பெயரில் பழங்குடி. நல்லா கவனிங்க, நமது பெயரில் பழங்குடி. அவன் தான் பூர்வகுடி, அவனை நம்ம கொல்றோங்க. நல்லா கவனிங்க, இந்த உணர்வே நமக்கு வரலையே. நம்ம சட்டத்தால, நம்ம போலீஸால, நம்ம நிர்வாகத்தால நமது நாட்டின் பழங்குடியை கொலை செய்து கொண்டிருக்கிறோம். தினசரி பத்து பேரை கொன்று கொண்டிருக்கிறோம். அதையே விவாதிக்கிறதுக்கு நாம இல்லை. சோ இந்த நீதித்துறையை இது சவால் அப்படின்னு வந்தா இதனாலதான் என்னை என்ன செய்து விட முடியும் என்கிற எண்ணிக்கையில் எண்ணத்துல இருக்காங்க. இதுக்கு ஒரு நிர்வாக பின்னணியும் இருக்கிறது, அரசியல் பின்னணி இருக்கிறது. இப்பெல்லாம் அப்பட்டமாக ஒரு மேற்கு வங்க உயர் நீதிபதி என்ன சொன்னார்? உயர் நீதிமன்ற நீதிபதி என்னை கட்சியில சேர சொன்னாங்கன்னு சொன்னார். ரிசைன் பண்ணிட்டு அவர் அரசியல் பண்ண இப் இதெல்லாம் நடக்குதுங்க.
So Caesar's wife is should be above suspicion என்பதே இப்ப இல்லை. ஒரு நீதிபதி என்றால் சான்றோர் சீர்தூக்கி பேசக்கூடிய ஒரு நடுத்தரமாக இருக்கக்கூடியவர் என்றால், நான் நாமம் போட்டுக்கிட்டு இருந்தா கூட நான் நாமம் போட்டுக்கிட்டு இருந்தா கூட இந்த பக்கம் நாமம் போட்ட ஒரு பெட்டிஷனரோ அந்த பக்கம் கடவுள் மறுப்பாளர் ஒரு பெட்டிஷனரோ இருந்தா நடுநிலையா தான் தீர்ப்பளிப்பேன், எனது நாம அடையாளம் தீர்ப்பளிக்காது என்கிற எண்ணத்தை கொண்டு வருவதற்கு தவறுகிறார்கள் அப்படின்னு நான் சொல்றேன் உங்களுக்கு. இது இது அவர்களை இது ஒரு சித்தாந்த ரீதியாக அவங்க இருக்கிறாங்கன்னு சொல்றது ஒரு பெரிய விஷயம் இல்லைங்க அசீஸ். ஆனால் தொண்ணூறு சதமானவர்கள் இந்த சித்தாந்தத்திற்கு எதிராக நான் இருக்கிறேன், இந்த சித்தாந்தம் என்னை தாழ்த்தப்பட்டவனாக மாற்றியது, இந்த சித்தாந்தம் என்னை பிற்படுத்தப்பட்டவனாக மாற்றியது என்று சொல்லிக்கொண்டு நீதித்துறை பதவிகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்களே, அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் என்னுடைய கேள்வி. அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? ஏன் இந்த சொரணை அவங்களுக்கு இல்லைன்னு நான் கேட்கிறேன். சாதி சாதி சாதின்னு சொல்லிட்டு சாதிக்கணும்னு சொல்லிட்டு நீதிமன் நீதிபதியா வர விரும்புபவர்கள் வந்த பிறகு சாதித்தது என்ன? இந்த பிற்படுத்தப்பட்ட தன்மை மாறுவதற்காக அவர்கள் தீர்ப்புகளில் என்ன செஞ்சாங்க? என்ன மாறுதலை கொண்டு வந்தாங்க? என்ன கருத்துக்களை வெளியில சொன்னாங்க? உங்களால் நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் போல அப்பட்டமாக உங்கள் கருத்துக்களை மேடைகளில் பேச முடியுதா? அவரால் முடியுது. அவருக்கு ஒரு சட்டம், உங்களுக்கு ஒரு சட்டமா? ஏன் உங்களால முடியல? ஒன்னும் உங்களுக்கு அறிவு இல்லை, சும்மா ஜாதியை வச்சு வந்து உட்கார்ந்துட்டு இருக்கீங்க என்று நான் சொல்லலாமா? இல்ல உங்களுக்கு சித்தாந்தம்னா என்னன்னே தெரியாது. Just because you are born in the caste you are a judge, அவ்வளவுதான். ஒரு ஜாதிக்கு ஒரு ஜட்ஜை தேடுறாங்க, அந்த ஜாதியில நீங்க இருக்கிறீங்கன்னு வந்து உட்கார்ந்துறீங்க, மற்றபடி இங்க ஒண்ணும் கிடையாது உங்களுக்கு, நம்ம ஏத்துக்கலாமா? அப்படின்னா அவங்க தான் சிறந்தவர்கள் நீங்க ஒத்துக்கிறீங்களா? மூளையோடு பிறந்தவங்க அவங்க மட்டும்தான் நீங்க ஒத்துக்கிறீங்களா என்ற கேள்வியை தான் இப்படிப்பட்ட நீதிபதிகளுக்கு நான் எழுப்புவேன். இது ஒரு உண்மையிலே ஒரு ஷாக்கிங் நிகழ்வு தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. நீதித்துறை வந்து தமிழ்நாட்டு மக்களின் கருத்துக்களுக்கு எதிரான தீர்ப்புகளை ஒரு தனிநபராக என்னால் சொல்ல முடியும் என்பது it is a challenge, it is a challenge. இதை உணரவில்லை என்றால் நான் ஒன்றும் சொல்ல முடியாது, அவ்வளோதான். உங்களுக்கு அடிக்கடிலாம் பெரியார்லாம் பிறந்துகிட்டு இருக்க மாட்டாங்க, அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
நன்றி சார். நிறைய நல்ல பயனுள்ள அனுபவம் வாய்ந்த நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.